வணக்கம் வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி G.S.சீனுவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நரம்பதி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வெத்தலை கிராம்பு அரைக்கணும். இது வெத்தலை ரெண்டு கவுளி, கிராம்பு நூறு கிராம் அரைக்கணும். ஒன்று ஒன்று மண்ணுமா அரைச்சா போதும். தண்ணியில் ஊறுது, ஆறு மணி நேரம் ஊறுனா அது எசன்ஸ் நல்லா இறங்கிக்கும். அப்புறமா இதில் ஒரு லிட்ரு எடுத்து நம்ம பதினாறு லிட்ரு ஸ்ப்ரேயரில் ஒரு லிட்ரு எடுத்து அதில் ஊற்றி இன்றைக்கி சாயந்தரம் மூணு மணிக்கு நான் அடிப்பேன். அந்த வெண்கருது எல்லா வகையான நெல்லுக்கும் வெண்கருது வருது பாருங்கள். அது குருத்து தாக்கும் பூச்சியெல்லாம் இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். மே வெத்தலை, கிராம்பு, அடுத்தது வசம்பு, காஞ்ச மிளகா, இது நாளையும் கலந்து அடிக்கணும். இதில் ஒரு லிட்ரு அதில் ஒரு லிட்ரு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த நோய் தாக்கம் குறையும். கிராம்பு நூறு கிராமு கொஞ்சம் வச்சுக்கலாம். சூப்பராக நசுங்குது கிராம்பு. வெத்தலை தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதான் இரநூத்தி ஐம்பது லிட்டர் பேரலில் போட்டுடணும். போட்டுட்டு குழப்பி விட்டுறணும். நல்லா ஊறும். நல்லா ஊறுது இல்லையா? அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டுறணும். கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுடுவோம். சாயந்தரம் மூணு மணிக்கா மிளகா அரைக்கலாம். நேற்று வசம்பு அரைச்சாச்சு, இன்றைக்கி மிளகா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் வச்சுக்கலாம். வாங்க அங்கே போகலாம் வாங்க. வசம்பு கரைச்சிக்கலாம். வசம்பு எப்படி இருக்கு?
இருமல் வருது. நல்லா சுற்றி விட்டுறலாம். கிளாக் வைஸ் நல்லா ஊறட்டும். மூணு மணிக்கா இதில் ஒரு லிட்டர் அதில் ஒரு லிட்டர் எடுத்து வச்சு அடிச்சிடுவோம். நம்ம நம்ம நேற்று முந்தானத்து ஊற போட்டோம் பார்த்தீங்களா? காலையில் வெத்தலை கிராம்பு அரைச்சோம். அடுத்தது வசம்பு, அப்புறம் காஞ்ச மிளகா ரெண்டையும் அரைச்சி ஊற போட்டோம் இல்லையா? இப்போ மணி மூணே முக்கால் ஆகுது. இப்போ வந்து இது வெத்தலை கிராம்பு வசம்பு காஞ்ச மிளகா இதோட க கலவை இது இதே வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ಪರಶುರಾಮನ.
ஊற்றிட்டு இப்போ இதுக்கு அடிக்கிறோம். அடித்தா இந்த வெண் கருதுலாம் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே நிறையா வந்துருச்சு கருது. இன்னும் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அடிச்சிருக்கணும். கொஞ்சம் அசால்ட்டாக விட்டாச்சு. ஏகப்பட்ட வேலை இருந்ததால் அசால்ட்டாக விட்டுட்டேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, இதே மாதிரி அடிச்சுக்கிட்டே போக வேண்டியதான். இப்போ வெண்கருது தாக்கம் இந்த டைம் அதிகமாகிடுச்சு. போன வருஷம் போன வருஷம் இந்த பூமியில் நான் போட்டேன் ஆறனாறு ரத்தசாலி ரத்தசாலி போட்டது எங்கள் பூமியிலே விளைஞ்சதால் இதுக்கு வெண்கருது நோய்கள் தாக்கம் இல்லவே இல்லை. இல்லைன்னா நான் முன்னாடி உஷாராக நான் அந்த இலக்கிய இதெல்லாம் கரைசல்லாம் அடிச்சிருப்பேன். வெத்தலை கிராம்பு கரைசல், அடுத்தது நம்ம வசம்பு பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் கரைசல் அடிச்சிருப்பேன். போன வருஷம் எனக்கு இந்த வெண்கருது வரவே இல்லைல்ல, அதனால் நான் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். அதனால் இப்போ அதிகமாக பரவிடுச்சு வெண்கருது. அதிகமாக பரவுனதால தான் இப்போ இந்த இது இப்போ அடிச்சிட்டோம் இல்லையா மருந்து. இந்த ஜீன் இந்த நெல்மணியை எடுத்து வச்சு அடுத்த வருஷம் நம்ம அடிக்கும்போது இது ஜ ஜீன் வந்து என்ன ஆகுனா அலர்ட் ஆகிடும். ஏன்னா உஷாராக இருக்கும். நம்ம வந்து வெண்கருது உண்டாக்கணும்னா மருந்து அடிச்சுடுவாங்க, அந்த பயம் அவங்களுக்கு இருக்கும். அதனால தான் இந்த டைம் அடித்து அவங்க ஜெனட்டிக்கை வந்து ஸ்டிமுலேஷன் பண்ணி விட்றேன்.
வேக்சினேஷன் ஆட்டம் தான். இப்போ வேக்சினேஷன் போடுறாங்க இல்லையா, ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடி அந்த வேக்சினேஷன் போடும்போது அலர்ட் ஆகிடுது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த டைம் நம்ம இந்த கிராம்பு கரைசல், வெத்தலை கரைசல், வசம்பு மிளகாய் கரைசல் அடிக்கும்போது அடுத்த டைம் இந்த விதை நெல் எடுத்து வச்சு நம்ம பூமியில் போட்டோம்னு வச்சிங்களேன், இந்த அளவுக்கு வெண்கருது வராது.